Hello
hello
hello.
Sir, எங்கே சார் இருக்கீங்க? ஈ ஷாப்பிங் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார்.
பணம் ஏன் சார் இன்னும் கட்டல?
இந்த மாதம் கட்ட முடியாதுங்க சார். அடுத்த மாதம் வருமானம் இல்லைங்க சார்.
ஏன் சார்? வருமானம் இல்லையா?
ஆமாங்க சார்.
வருமானம் இருந்தால் கட்ட மாட்டீங்களா?
வருமானம் இல்லைன்னா எப்படிங்க சார் கட்ட முடியும்?
ம், அப்புறம் எதுக்கு சார் லோன் வாங்குனீங்க?
வருமானம் வாங்கி வருமானம் இருக்கும்போது வாங்கினேன். இப்போ வருமானம் இல்லை சார். வருமானம் இல்லை, அடுத்த மாதம் நான் கட்டுறேன்
ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? வருமானம் இல்லைன்னா கட்ட முடியாது. அப்புறம் என்ன இதுக்கு லோன் வாங்குனீங்க நீங்கள்?
சார்.
எதுக்குங்க லோன் வாங்குனீங்க? கட்ட முடியலன்னா செத்து தொலைய வேண்டியானுங்க.
அசிங்கமாக பேசுறீங்க.
நாங்கள் அடுத்து நான் பேச்சு வாங்கி தெரிய முடியுமா?
எப்படி
நான் எதை வேண்டாம் பேச்சு வாங்குறது ஒரு ஆள் பணத்துக்காண்டி.
எப்படி செத்து தொலையணுமா?
ஆ, லோன் வாங்கும்போது அன்றைக்கி வந்து அவ்வளோ தூரம் பேசி லோன் வாங்கினீங்களா?
சார்? நீ கொடுத்த லோனுக்காக நான் சாகணுமா?
லோன் கொடுத்தல அவ்வளோ தூரம் நான்.
கட்ட முடியாதுன்னா அடுத்த மாதம் கட்டிக்கலாம்னா விட்டுருங்க சார். எதுக்கு சாக சொல்றீங்க?
பாசு இங்கே பாரு, சும்மா சம்மந்தமெல்லாம் பேசாத. காசு கொடுத்துருக்கேன் நான். நீ வாங்கின கடனுக்கு நான் என்ன கையெழுத்து போயிட்டு இருக்கேன் நான்.
நீங்கள் தானே சார் சாக சொல்கிறீங்க. லோன் வாங்குனதுக்கு உங்கள் லோன் வாங்கினா நாங்கள் சாகணுமா
ஏங்க உங்களால் நீ கட்டாதனால நான் செத்துக்கிட்டு இருக்கல, அது உனக்கு தெரியல உனக்கு?
சார்? லோனு அடுத்த மாதம் கட்ட முடியும், இந்த மாதம் கட்ட முடியல.
ஆ யோ, எனக்கு பணம் வேணுமையா? தேவையெல்லாம் பேச வைக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
பணம் வேணுமா? சரி, நான் யாரை பார்க்கணுமா? சொல்லுங்க. நான் யாரை பார்க்கணுமோ, யார்கிட்ட பேசணுமோ நான் பேசுறேன்.
ஆ சரி, நீ பாரியா வாயா, நீ வந்து பாரியா, நீ யாரை வேணா பாரியா வாயா.
சரி
நாங்கள் உங்கள் வீட்டு முன்னாடி தான் நிற்கிறேன், நீ வாயா.
சரி உட்காரு.
நீங்கள் ஆ சரி, கூட்டி வாயா, கூட்டி வாயா, கூட்டி வாயா, கூட்டி வாயா.
நான் யாரை கூட்டி வரணுமோ கூட்டி வர்றேன், பார்த்து. சாடான்ற சாடான்ற வாடான்ற,
நீ பணத்தை வாங்கி திண்டு விட்டு சட்ட சவுடாலெல்லாம் பேசுவ. நாங்கள் நின்றுனா நீ பேசுறலாம் கேட்டு போடுமா நான்?
ஓ சாடான்ற வாடான்ற போடான்ற பொலடான்ற என்னங்க சாடான்ற?
ஆ ஆ வாடான்னு என்ன சொன்ன? உன்னை வாடான்னு சொன்னேன், உன்னைய வாடான்னு சொன்னேயா?
ஓ, உன் காசை கட்ட முடியலன்னா சான்னு சொல்லுவியா?
ஆ யோ, உன் பணத்துக்கு நான் செத்துக்கிட்டு இருக்கேன் டெய்லி, அது உனக்கு தெரியலையா உனக்கு?
எனக்கு இந்த மாதம் வருமானம் இல்லை, கட்ட முடியலன்னு சொல்கிறேன்.
ஆ வருமானம் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
அடுத்த மாதம் கட்டுன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு சாக சொல்லுவியா?
இதை நீ சொல்லியிருக்கணும்ல, வருமானம் வந்தால் தான் பணம் கட்டிவேன், இல்லைன்னா கட்ட முடியாது சொல்லியிருக்கணும்ல.
ஓ, நான் சொல்கிறேன், அதுக்கு சான்னு சொல்லுவியா?
என்னது?
சான்னு சொல்லுவியா?
யோ, நீ கட்டாதுக்கு நான் தாகுறியா? அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்?
நீ என்ன எதுக்கு சாக சொல்ற?
ஆ
நீ எதுக்கு என்னைய சாக சொல்கிற?
என்னை சாக சொல்கிறாயில்ல, உன் பணம் கட்டல என்னை சாக சொல்கிறாயில்ல, அப்புறம் உனக்கு சொல்லத்தானே செய்வேன் நான்.
ஆ, இந்த மாதம் கட்ட முடியலை,
என்ன மயிருக்குடா நீ லோனை கொடுத்த அப்படின்ற, நான் என்னத்தை பதில் சொல்கிறது அவன்கிட்ட போய்?
இந்த மாதம் கட்ட முடியல சார். இந்த மாதம் கட்ட முடியல, இந்த மாதம் கட்ட முடியல, அடுத்த மாதம் தான் கட்ட முடியும்.
பாசு பாசு, எனக்கு பணம் வேணும் பாசு. ஒரு மாதம்லாம் விடவே முடியாது. சொல்கிற கேளு, நிலைமையை புரிஞ்சுக்க. நான் நேற்று அவ்வளோ தூரம் நான் உன்ட்ட பேசினேன், நீ நிலைமையை புரிஞ்சுக்கிறாம நீ உன் பேச்சாத்த பேசிக்கிட்டு இருந்த.
சார் சம்பாத்தியம்.
தேவையில்லாம நிறைய பெரிய விளைவு வந்துடும். சொல்கிறத கேளு, இது பொம்பளை பிரச்சனை.
சரிங்க சார், சார்.
நீ தனி நம்பர் லோன் வாங்கிட்டு சொல்கிற மாதிரிலாம் கிடையாது இது.
சரிங்க சார், பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க நானும் பார்க்குறேங்க சார். இந்த மாதம் கட்ட முடியல, அடுத்த மாதம் நான் சார்
ஐயோ என்ன என்னமோ லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க. ஏதாச்சும் நான் ஒன்று புரியுற மாதிரி ஏதாச்சும் பேசுறியாயா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
லூசா என்ன விபரீத சந்தி என்னென்னமோ விபரீத சந்திக்கணுன்றீங்க, மிரட்டுறீங்க.
ஆ
ஆ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த மாதம் கட்ட முடியலன்னா காசு இங்கே பாருங்க, அந்த பேச்சுக்கே வராது.
பாசு மிரட்டலையா? உன்னை என்னையா மிரட்டியா என்னையா உன்னை போகிறேன்? கொடுத்த காசை ரிட்டர்ன் கேட்குறேன், வருமானம் இல்லை, சோத்துக்கு வழி இல்லைன்ற.
நீங்கள் மிரட்டுறீங்க. ஓ சார்,
ஏன் சோத்துக்கு வழி இல்லாமல் இந்த இத்தனை நாள் நீ சாப்பிடாம போய் பட்டினியாக கிடந்தியா நீ?
என்னைய நீங்கள் மிரட்டுறீங்க, என்னைய நீங்கள் மிரட்டுறீங்க. வீட்டில் வந்து பிள்ளைகளை மிரட்டிருக்கீங்க.
ஆ ஏப்பா, உன்னைய நான் மிரட்டவே இல்லைப்பா.
என்ன காசு கட்டலைன்னா சாடான்றீங்க.
உன்னைய நான் என்னப்பா மிரட்ட? பணம் கொடுத்தா நான் மாதிரி போயிடுவேன்ப்பா நான்.
ஓ, காசு கட்டலைன்னா சாடான்றீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? காசு இந்த மாதம் கட்டலாம், அடுத்த மாதம் கட்டலாம், என்னன்னு கேட்குறேன் நான். இந்த மாதம் வருமானம் இல்லை, கட்ட முடியல.
அப்படி சொல்லி லோன் கொடுக்கல உனக்கு. நான் அப்படி சொல்லி லோன் கொடுக்கவே இல்லை உனக்கு.
வருமானம் இல்லை
ஒரு மணி நேரம் எல்லா பேர்த்தையும் உட்கார வச்சு தான் பேசுனேன்.
எனக்கு. இந்த மாதம் வருமானம் இல்லை சார். எனக்கு வருமானம் இல்லைங்க சார்.
ஏய் லூசாயா நீங்க? லூசா நீங்க?
ஆமாங்க சார்.
நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ வாட்டுக்கு மயிறு மாதிரி பேசிக்கிருக்க. அதான் சொல்லிக்கிட்டானே இருக்கேன் நான்.
மயிறு தான் சார். உங்கள்கிட்ட லோன் வாங்கினா நாங்கள் சாடான்னு சொல்றீங்க, என்ன சாடான்னு சொல்கிறீங்க, மயிருன்னு பேசுகிறீங்க.
சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா? நீ பணம் கட்டணுமே, பணம் கட்டணுமான்னு அப்புறம் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா?
இந்த மாதம் முடியாதுங்க சார், அடுத்த மாதம் நேர்லலாம் வர முடியாதுங்க சார்.
நீ வாயா, நேரில் வாயா, நீ வாயா, நீ வாயா, நேரில் வாயா, வாயா.
நேரில் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக சார்.
ஏய் நேரில் வாயா, பேசிக்கிறோம்யா. 40,000 வாங்கினியலா?
நேரில் வந்தால் நீங்கள் என்னை கட்டி சார்.
வாங்கி திண்டையிலையா? திண்டையில வாயா, நேரில் வந்து பேசிக்கிறோம் வாயா.
என்ன நேரில் வந்தால் நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்க சார். நான் சும்மா.
ஐயோ அப்பா, ஏய் நீ நேரில் வாயா, நான் ஏன் பண்ண போகிறேன்?